திரு விஜயகாந்த் அவருடைய மறைவு என்பது மிகவும் வருத்தத்தையும் துக்கத்தையும் அளிக்கிறது. குறிப்பாக என்னோட ஆழ்ந்த இரங்கலை அவருடைய குடும்பத்தாருக்கும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அவருடைய வாழ்க்கை என்பது நிச்சயமா வந்து ஒரு ஒரு நடிகராக வந்து அப்புறம் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பிரவேசத்தை கொடுத்தவர். நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ஐந்தாண்டு காலத்தில் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் சட்டமன்றத்தில். அப்போ வந்து மக்கள் பிரச்சனைகளை அதிகமாக பேசிய ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு பெயரும் அவருக்கு உண்டு. அதே நேரம் நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக வந்து அவர் வந்து அரசியலில் வந்து ஒரு நேர்மையோடு இயங்கிய ஒரு நபர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த அரசியல் மாற்றங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கட்சிகளோட அழுத்தங்கள் என்றெல்லாம் பார்க்காம பொது பிரச்சனையை பொது பிரச்சனையா என்னைக்குமே கையாளக்கூடிய தன்மை கொண்டவர். அந்த உணர்வு ரீதியா மக்களுடைய மக்களோடு இணைந்து பயணித்த ஒரு நபர். அதனாலதான் அவருக்கு வந்து அந்த தேமுதிகங்கிற கட்சி வந்து ஒரு நல்ல நிறைய நிர்வாகிகள் வந்து இணைந்தாங்க, நிறைய மெம்பர்ஸ் சேர்ந்தாங்க அவங்க கட்சியில, நிறைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அந்த காலத்துல. அவருடைய தன்மைக்காகவே வந்து அந்த கட்சி அவ்வாறாக வளர்ச்சி அடைஞ்சது. அந்த பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் திரு விஜயகாந்த் அவருடைய சொந்த பலத்துல இயங்கின பார்ட்டின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில வந்து உண்மையாகவே வந்து தேமுதிக அவருடைய மறைவு என்பது தேமுதிக கட்சிக்கு மிகப்பெரிய தொய்வை ஏற்படுத்தும். அவர் உடல்நல குன்றி இருந்தப்பவே அது நான் பெரிய தொய்வை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அவருடைய மறைவு வந்து இன்னுமே அந்த தாக்கத்தை அதிகப்படுத்தும்ங்கிறது நான் நினைக்கிறேன். நிச்சயமா இது எல்லாத்துல இருந்தும் அவர் குடும்பத்தாரும் அவர் கட்சி நண்பர்களும் மீண்டு எழுந்து வரணுங்கிறது நம்முடைய பிரார்த்தனையா இருக்கு. அந்த வகையில வந்து அவருக்கு அவருக்கு ஆழ்ந்த அவருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறேன். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய திரைப்படங்கள் என்றென்றைக்கும் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒன்றாக விளங்கும் என்பது என்னுடைய பார்வை.
மேம், நீங்க சட்டமன்றத்தில் அவர் கூட வந்து பணியாற்றி இருக்கீங்க. ஸோ சட்டமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகளை பத்தி ஏதாவது நினைவு கூற முடியுமா?
அதுதான் எதிர்கட்சி தலைவராக அவர் மக்கள் பிரச்சனைகளை அதிகம் பேசியிருக்காரு. அதனால அவர் வந்து ஆளுங்கட்சி தரப்புல பயங்கரமான ஒரு எதிர்ப்பையும் சந்திச்சார். அதை நாம வந்து பல உதாரணங்கள் அதற்கு இருக்கு. அவர் வந்து கூட்டணியாக இருந்த கட்சியை கூட அவர் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக அவர் எதிர்த்தார். அதை பத்தி கவலைப்படல அவர். அவர் தன் குரலை அழுத்தமாக கூறியவர். ஆனா அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி வந்து என்னைக்குமே ஒரு நல்ல ஆட்சி தான். நம்ம அதுல ஒன்றும் நம்ம பெரிய குறை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லைன்னா கூட சில விஷயங்கள் வந்து அவங்க அந்த டைம்ல வந்து கேள்விக்குறியா இருந்த பிரச்சனைகளை எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நல்லா ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் கேள்வி எழுப்பியவர். ஆளுந்தரப்போட கூட்டணியில இருக்கோம், அதனால வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுங்கிறத அவர் நினைக்கல. தன்னோட எதிர்கட்சி பணியை அவர் வந்து சிறப்பாக செஞ்சார். கேள்விகளை எழுப்புறதும் மக்களுக்காக பேசுவதிலிருந்து அவர் என்னைக்குமே விலகி நிற்கலை. கூட்டணி கட்சினா வந்து தவறுகளுக்கு ம மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது என்பது சில நேரங்களில் நடக்கக்கூடிய ஒன்றா நாம் பார்க்கிறோம். அது வந்து இந்திய அளவில் எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடியதுதான். அப்படிலாம் ந நடந்துகிட்டு இருக்கு, ஈவன் தமிழ்நாட்டில் கூட. ஆனால் அதே நேரம் அவர் விஜயகாந்த் காலத்தை பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியாக அதிமுகவோட இணைந்து தான் அவர் தேர்தலை சந்திச்சார். நிறைய எம்எல்ஏஸை வெற்றி கண்டார் அந்த நேரத்தில். ஆனால் உறுதியாக அதிமுகவோட பலத்தோட தான் அவர் வெற்றி கண்டார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரம் மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது கூட்டணி கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம சுயநலம்லாம் இல்லாமல் தனக்குன்னு தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏதாவது வேணும் சாதிக்கணும் அப்படியா இருந்தால் நிச்சயமாக வந்து அவர் வந்து கேள்விகளை எழுப்ப தயக்கம் கொண்டவராக தான் இருந்திருப்பார். ஆனால் அவர் மக்கள் பிரச்சனைக்காக ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சியாக இருந்த அதிமுகவையும் அவர் எதிர்த்தார். ஸோ அவருடைய தன்மை வந்து வித்தியாசமாக இருந்தது. அவர் வந்து ஒரு கட்சியை நடத்துகிறவர், தான் தன்னோட கட்சி ஒரு தனி கட்சி, அந்த கட்சிக்கு தனி அங்கீகாரம் இருக்கு, அந்த அடையாளம் இருக்கு அப்படிங்கிறத அவர் மறக்காம அந்த கட்சியை வழிநடத்துகிற பொறுப்பில் அவர் இருந்தார். ஸோ அவரோட தன்மை வந்து அவர் எந்த வகையிலையும் அவர் மாற்றிக்க மாட்டார். அதனாலே அவங்க உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூட நிறைய ஜெயிச்சாங்க. எம்எல்ஏக்கள் தாண்டி உள்ளாட்சியிலையும் ஓரளவுக்கு ஜெயிச்சு வந்தாங்க தனிப்பட்ட முறையில் கூட. ஆனால் அதன் பின்னர் வந்து அவரால் பேச முடியல. அவரோட அந்த பிரச்சனைகள், உடல்நலக்குறைவு, அது எல்லாமே கட்சிக்கு வந்து மிகப்பெரிய தொய்வை கொடுத்துருச்சு. இப்பயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட மறைவு இன்னுமே வந்து அந்த கட்சிக்கு ஒரு தொய்வை மேலும் ஏற்படுத்தும். ஆனால் அதுலேருந்தெல்லாம் அவங்க மீண்டெழுந்து வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் பணிகளில் என்றைக்குமே வந்து அவர் சிறப்பாக இயங்கியிருக்காரு. அவர் நடிகராக இருந்தும் சிறப்பாக இயங்கியிருக்காரு. அதே மாதிரி பர்சனல் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி, குழந்தைகள், அவங்க எல்லாரையுமே வந்து அவர் எல்லாரையும் ஊக்குவிச்சிருக்காரு. அரசியல் ப்ராசஸ்ல ஊக்குவிச்சிருக்காரு, அப்படி தான் பார்க்கணும். அதே மாதிரி அவருடைய அரசியல் வாழ்க்கையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான பாதை, நல்ல பாதையை நோக்கி தான் போச்சு. அது அதில் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நிச்சயமாக மனநிறைவும் சந்தோஷமும் தான் எடுத்த காரியத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கேங்கிற ஒரு சந்தோஷமும் நிறைவும் அவருக்கு இருக்குங்கிறது நான் நினைக்கிறேன், இருந்திருக்கும். அந்த வகையில் அவர் வந்து நிச்சயமா ஒரு வாழ்க்கையில வெற்றி பெற்ற ஒரு நபராக தான் நான் பார்க்கிறேன். அவ அப்படிப்பட்ட ஒரு நபரை நாம இழந்திருக்கோம். அந்த அந்த ஒரு குவாலிட்டிஸ், அந்த நல்ல கே அந்த கேரக்டர்ஸு, அவர் எடுத்த கேரக்டர்ல அவர் வெற்றி கண்டிருக்காரு. அவர் சினிமாவில் நடித்த கேரக்டராக இருக்கட்டும், அவர் அரசியலில் பிரவேசமான பிறகு அவர் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளாக இருக்கட்டும், அது எல்லாமே அவர் வந்து தனிப்பட்ட முறையில் வெற்றி கண்டிருக்காரு. அவர் க தேமுதிகங்கிற கட்சி வந்து தமிழ்நாடுங்கும் தெரியற அளவுக்கு அடையாளப்படுத்தியிருக்காரு. ஆஹ் ஒரு போட்டி, அந்த மாதிரி ஒரு திராவிட கட்சிகளுக்கு போட்டியான ஒரு கட்சியாக கொண்டு வந்தார். ஆஹ் அந்த அந்த மாதிரி வந்து ஒரு சிலர் மட்டுமே வந்து தமிழக அரசியல்ல பரிமளிக்க முடிஞ்சிருக்கு. அதுல ஒருத்தரா நான் பார்க்கிறேன் இவரை. அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு தான். ஆஹ் நிச்சயமா அவர் நிறைய தமிழக மக்களுக்கு நிறைய நல்ல மெசேஜ் கொடுத்திருக்காரு. அவருடைய உழைப்பின் அடிப்படையிலையும் அவருடைய ஆஹ் அரசியல் கூர்மை ஆளுமையின் அடிப்படையிலும் அவர் வந்து நிறைய நல்ல மெசேஜை தமிழக மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த வகையில போற்றுதற்குரிய ஒரு மனிதர். அவரை நாம வந்து என்றைக்கும் ஆஹ் போற்றுதலுக்குரியவராக நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கடின உழைப்பு. அவர் கடுமையான உழைப்பாளி. அதை தான் நாம அந்த நல்ல விஷயத்தை அவர்கிட்ட நாம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அவர் உடல் நலத்தை ரொம்ப அவர் சரியா கவனிக்காம விட்டுட்டாரு. ஆஹ் அவரோட சில பழக்கங்கள் அவரை ரொம்ப பெரிய பிரச்சனையில ஆழ்த்தியிருக்கு. அது எல்லாமே அதெல்லாம் நம்ம மெசேஜா எடுத்துக்க வேண்டாம். இளைஞர்கள் வந்து அவருடைய கடின உழைப்பையும் அவருடைய அரசியல் பார்வை, அவருடைய மக்களுக்காக போராடக்கூடிய நல்ல தன்மை, அது எல்லாத்தையுமே நாம் அவர்கிட்டருந்து எடுத்துக்க வேண்டிய நல்ல குவாலிட்டிஸா நாம் எடுத்துக்க எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் நல்ல விஷயங்களை இளைஞர்களுக்காக விட்டு செல்வது என்ன என்றால் இதுதான். இதை நாம அவங்கள்ட்ட இருந்து நாம நல்ல மெசேஜா எடுத்துக்கிட்டு இளைஞர்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை அரசியல்லையா இருக்கட்டும், பொது வாழ்க்கையிலையா இருக்கட்டும், இல்லை தனிநபர் வாழ்க்கையிலையா இருக்கட்டும், நல்ல விஷயங்களை எடுத்து பயணிப்பார்கள். அதற்கு உதாரணமா அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாருங்கிறது தான் நாம பெருமையா பார்க்க வேண்டிய ஒன்று.